இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு பாஜகவும், கூட்டணி இல்லாத தனியா தனிப்பெரும்பான்மை ஆட்சி தான் அமையும்னு அதிமுகவும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
நான் ஏற்கனவே சொன்னேன், அது இயற்கையான கூட்டணி இல்லை, ஒத்துக்கொள்ளாத கூட்டணி.
அவங்க கூட்டணி ஒரு சலசலப்பு ஏற்படுது.
ஒரு கட்டாயத்தின் பேரில் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. எந்த நேரம் விரிசல் வரும், எந்த நேரம் தொண்டர்கள் புரட்சி செய்வாங்கலாம் சொல்ல முடியாது. ஆனால் இது விருப்பமான கூட்டணியா இருந்தா அன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எழுந்து பேசியிருக்கணும். அவர் தானே பிரதான தலைவர், ஏன் பேசல? அவர் ஏன் பேச அனுமதிக்கல? இல்ல அவர் ஏன் பேச மறுத்துட்டார்? ரெண்டு விஷயம் இருக்கு. அவர் பேச மறுதளித்துட்டாரா இல்ல பேச அனுமதிக்கலையா? அவர் எழுதி சொல்லணும்ல, இது உண்மையான கூட்டணி, நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கோம் அப்படின்னுட்டு. அப்ப ஏதோ கட்டாயத்தின் பேரில் மிரட்டி உரட்டி சேர்த்திருக்கிறாங்க என்னுடைய பார்வை. அது மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அதை தான் அங்கங்க அதிமுக ஒரு சில தலைவர்கள்லாம் எதிர்க்கிறாங்க. நாங்க இதை கவலையோடு பார்க்கிறோம், வருத்தத்தோடு பார்க்கிறோம், இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லைன்னா பேச்சுக்களும் தொலைக்காட்சியில விவாதங்களும் வந்துட்டு இருக்கு. என்னை பொறுத்தவரை பாஜக என்பது சிஏஜி அறிக்கைப்படி கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்களே சொல்றாங்க ஊழல் நிறைய நடந்திருக்கு. உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசல போடப்பட்ட சாலைகளை சொல்றாங்க. துவாரகா ரோடு இருநூத்தி ஐம்பது கோடியில ஒரு கிலோமீட்டர் ரோடு போட முடியுமா? இதெல்லாம் நயினார் நாகேந்திரன் அண்ணனை போய் சொல்ல சொல்லுங்க. ரைட், நன்றி.
திமுக கூட்டணிக்கு அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்தா பயமா இருக்கு, வயித்தெரிச்சல் படுறாங்க அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி.
பாரதியார் சொல்லியிருக்கார், அச்சம் என்பது யாருக்கு வரும்? அச்சம் என்பது யாருக்கு வரும் சொல்லுங்க யாராவது? மனிதர்களுக்கே வராது அச்சம், தலைவர்களுக்கு வருமா? எங்களை பொறுத்த வரைக்கும் அச்சம் இல்லை. அச்சம் என்பது நாய்க்கு தான் வரும்னு சொல்லியிருக்காரு. Right, thank you.